நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப ரொம்ப மண்டை குழம்பி போய் எப்படா இந்த paper two T N T E T paper two தேர்வு தேதி அறிவிப்பாங்க அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்த நிலையில் எப்போ வந்து தேர்வு நடத்த போகிறோம் அப்படிங்கிற முக்கியமான செய்தி டிஆர்பியோட இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ரொம்பவே குழப்பமாக இருந்திருப்பாங்க, எப்படா நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையில், எதிர்பார்க்காத, அதாவது வந்து மனம் தொய்வடைகிற நிலையில், அரிசி போடா தூக்கி போடுறல வை தேர்வே வைக்க மாட்டாங்களாட்டுங்குது அப்படின்னு நினைக்கிற டைமில் உங்களுக்கு தேர்வுக்கு உண்டான தேதி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? T N T E T paper two தேர்வு தேதி எப்படின்னா எப்போ அப்படின்னா முப்பத்தி ஒன்று இதிலிருந்து பிப்ரவரி பன்னெண்டு வரைக்கும். சரிங்களா? இந்த மாத இறுதியில் முப்பத்தி ஒன்றுலேருந்து பிப்ரவரி பன்னெண்டு வரைக்கும் நடத்த போகிறதா உத்தேசிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற செய்தி வந்து டிஆர்பியோட இணையதளத்தில் செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு முன்பு ஒரு இன்னொரு செய்தி சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா அந்த தேர்வுக்கு முன்பு பதினைந்து நாட்களுக்கு முன்பு நீங்கள் டிஆர்பியோட வெப்சைட்டில் அதுக்கு உண்டான பயிற்சி மேற்கொள்கிற வகையில் அது வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, செஞ்சு கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதான் வந்து பேப்பர் டூ தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான முக்கியமான செய்தி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. லைக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.